கட்சியின் அனைத்து நிர்வாகிகளையும் சந்திக்கின்ற கூட்டம் இது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக எங்கள் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் தேர்தல் பணியாற்றுவது குறித்து ஆலோசனை கூட்டம் இதுல நாங்க ஒவ்வொரு தொகுதியும் போய் இருநூத்தி முப்பத்தாவது தொகுதியிலும் எங்க நிர்வாகிகளை தொண்டர்களை தேர்தல் பணியாற்றுவதற்கு பூத் கமிட்டிகள் ஏற்கனவே இருக்கு அதெல்லாம் பார்த்து கிளைக்கழகங்கள் வரை நிர்வாக அமைப்பை சரிபார்த்து சில பேர் வந்து வெளியூர்ல ஒர்க் பண்ணுவாங்க அங்க ஒர்க் பண்ண முடியாது அதே மாதிரி நிர்வாகிகளுக்கு பதிலாக நிர்வாகிகள் நிர்வாக கட்டமைப்பை சரி செய்து தேர்தலுக்கு தயார்படுத்துவது இதுல அமமுக போட்டியிட்டாலும் சரி எங்கள் கூட்டணியில உள்ள கட்சிகள் போட்டியிட்டாலும் எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் தீயசக்தி திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு திறம்பட செயல்படுவதற்கு அவர்களை கலந்து ஆலோசித்து வருகிறார் என்பதை சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுவதற்கும் எடுக்கப்பட வேண்டும் என்று எடுப்போம் என்ற பிரதமரின் அந்த முடிவு சிறந்த முடிவு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால்தான் அனைத்து சமுதாயத்தினருக்கும் தேவையான அளவு படிப்பிலும் சரி வேலை வாய்ப்பிலும் அவர்களுக்கு ஒரு உரிய பங்கீடு கிடைப்பதற்கு ஏதுவாக இது அதுல மத்திய அரசு தொகுதி மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் தான் முடிவு எடுத்திருக்காங்க ஏதோ யூகங்கள் அடிப்படையில் ஏதோ செய்திகள் வர்றதா சொல்லி முதலமைச்சர் வந்து அந்த ஸ்டண்ட் அடிச்சது வந்து அது வந்து தமிழ்நாட்டுல திமுக ஆட்சிக்கு எதிராக மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள் தேர்தல் வாக்குறுதிகள் தெரியும் உங்களுக்கு முக்கியமான வாக்குறுதிகளில் எண்பது சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாமல் நான்கு அந்த ஆட்சியை ஏமாற்றி வருகிறார்கள் இது ஒரு மக்கள் விரோத ஆட்சியாக விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியாத ஆட்சியாக விவசாயிகள் முதல் கொண்டு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மின்சாரத்துறை ஊழியர்கள் அங்கன்வாடி ஊழியர்கள் பகுதிநேர ஆசிரியர்கள் தொழிலாளர்கள் என மாற்றுத் என அனைத்து தரப்பினருக்கும் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி பாத்தீங்கன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில போன்ற முக்கியமான முக்கிய பாரம்பரிய மாத சம்பளத்தை அங்க உள்ள புரொபர்ஸுக்கு லெக்சர்ஸுக்கு அவர்கள் போராடி சொந்த படத்துலதான் சம்பளம் கொடுத்துக்கிற அளவுக்கு நிதிநிலையை மோசமாக இந்த ஆட்சியாக வைத்துக் கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக மார்த்திட்டுவது உண்மையாக வடிவேல் டைப் காமெடியா தான் இருக்கு

மதுரை டவுன்ல எவ்வளவு பாப்புலேஷன் எனக்கு அம்மா எயிட்டி செவன் எயிட்ல இருந்து நான் எயிட்டி செவன் வந்திருக்கேன் ஏர்போர்ட்ல இருந்து வரப்ப பாத்தீங்கன்னா இருந்த மேரி தங்க போறதுக்கு முன்னாடி மூணு மணி நேரம் ஆகும் ஒவ்வொரு முறையுமே இப்ப முதலமைச்சர் வர்றதுக்கு வெளியில இருந்து ஆட்கள் எல்லாம் பிரியாணி பணம் வேற இத்தியாதான் கொடுத்து அழைக்க வந்ததாக செய்திகளை பார்த்தேன் லாரிகள் போட்டோவோ மதுரை மக்கள் விழிப்புணர்வு மிக்கவர்கள் அரசியல் ஆர்வம் மிக்கவர்கள் அவர்களே ஒரு தலைவரை மேல வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய ரோட்டுக்கு வந்திருப்பாங்க அந்த தான் நடக்குது ஏதோ கூட்டணியை வைத்துக் கொண்டு பாஜக ஏதோ தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி ஆட்சிங்கிற மாதிரி நாள் பிரச்சாரம் பண்ணி அவரு ஆட்சியிலையோ வெற்றியும் பெற்றிருக்காரு அதை இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் அவர்களை புரிந்து கொண்டிருக்கார்கள் உறுதியாக மாற்றம் நீங்க சொன்ன மாதிரி பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் அப்படி இருந்தது இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஜெயிக்க முடியலனால எங்கள் கூட்டணி பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்குகள் வாங்குகிற அளவுக்கு இந்த தேர்தலில் இன்னும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து திமுக இருக்கிற அனைத்து கட்சிகளும் இணைந்து

ஒன்னுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவர் காலத்தில் வர முடியல ஸ்டாலின் அவர்களும் பத்து வருடம் போராடி பிஜேபிங்கிற கட்சியை காமித்து அவர்களை மக்களுக்கு குறிப்பாக மைனாரிட்டிக்கு தான் பொய்ப்பிரச்சார தேர்தல் இருபத்தி ஒன்று தேர்தல் இருபத்தி நாலு ஜெயிச்சிருக்காரு மக்கள் இப்ப புரிந்து கொண்டார்கள் சிறுபான்மை மக்களும் புரிந்து வருகிறார்கள் இன்றைக்கு உறுதியாக பார்க்கிற தேர்தல் இருபத்தி ஆறு தேர்தல் திமுக படு தோல்வி அடையும் என்னதான் பணபலம் இருந்தாலும் ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் அவர்கள் மக்கள் பிடித்துக் கொண்டு விட்டார்கள் உறுதியாக தான் அவங்க பிஜேபி அலையன்ஸ் பார்த்து தேவையில்லாத கமெண்ட் எத்தனை முறை அமித்ஷா வந்தாலும் இங்க முடியாதுன்னு சொல்றதுனா பயத்தினுடைய வெளிப்பாடு இல்ல இல்ல நான் வந்து பர்மிஷன் கேட்கல ஏன்னா நாளைக்கு எனக்கு திருச்சியில முக்கியமான நிர்வாகிகள் திருமணம் நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பே ஒத்துக்கொண்டது அதனால இதுல என்ன பண்றதுன்னு தெரியாம அது முக்கியமான நிர்வாகிகள் என் கூட பதினேழுல இருந்து பயணிக்கிற நிர்வாகிகள் எனக்கு தெரிஞ்ச டிசம்பர்ல டேட்டு கொடுத்தேன் முக்கியமான ரெண்டு நிர்வாகி வீட்டு திருமணம் இருக்கு நான் போய் திருமணத்துல கலந்து கொண்டு நடத்தி வைக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதனால எனக்கு என்ன புரியுதுன்னு தெரியாம நான் அமைதியா இருப்பேன் சசிகலா நண்பர் ஓபிஎஸ் அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்ந்து இருக்கிறார் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் உங்கள் கேள்விக்கெல்லாம் உங்க டவுட்டுக்கெல்லாம் அவரை விளக்கம் டெய்லி கொடுத்துட்டு இருக்காரு முக்கியத்துவம் எந்த மாதிரி முக்கியத்துவம் அவருக்கு எல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது நீங்க நினைக்கிற மாதிரி அவருக்கு முக்கியத்துவம் இல்ல இல்ல அத்த போன சந்திப்பு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா வந்தப்ப சென்னைக்கு ஏப்ரல் பதினெட்டு நான் கூட இன்னைக்கு ஆஞ்சிகிராம் பண்ண போயிருந்தேன் அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் வர்றாரு கன்ஃபார்ம் ஆனது நான் அப்பொழுது மாநிலத்தில் இருந்த அண்ணாமலை என்ன பிரதர் பேரு ஹோம் மினிஸ்டர் வராங்களே நாங்கெல்லாம் சந்திக்கிற மாதிரி நிகழ்ச்சி இருக்குமா ஏன்னா உங்க ஹெல்த் இருக்கீங்க இதுவரை அந்த மாதிரி அப்பாயின்மெண்ட்ல எதுவும் இல்லை நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் எடுத்துருங்கன்னு எது இருந்தா நான் போன் போட்டு தரேன் சொன்னார் அதனால அந்த முறை அவர் வந்தது ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுக்காக தான் அவங்க அதுக்கப்புறம் என்டிஏ கூட்டணி சேர்ந்தவர்களை சந்திக்கலாம் இருந்திருக்கலாம் பட் யாரு அப்பாயின்மெண்ட் கேட்டோம் யாருக்கும் மறுக்கப்படலை அந்த இதுல வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ப்ரோக்ராம் வந்தார் இப்ப நாளைக்கு வர்றாங்க நாளைக்கு அவங்க பார்க்குறதுன்னா எங்களுக்கு நிச்சயம் வந்து கூப்பிட்டு இது வரைக்கும் அழைப்பு வந்துருக்கும் நான் ஏன் கே பார்க்குறேன்னு நாளைக்கு திருமணங்கள் அந்த திருமணங்களை அவாய்ட் பண்ண முடியாதுன்னு தான் நான் அமைதியாக இருக்கும் சசிகலா ஒரு அரசி பெருசா அப்படின்னு பே அவங்க எப்போயுமே ஒரு மின்புணத்தில் இருந்துதானே இயங்கிக்கிட்டு இருக்காங்க அவங்க கோ நீதிமன்றத்தில் தானே போரி சொல்றேன் மத்தீர்செல்லன் தான் தேர்தல் அடிக்கிறாரு அவரு கூட இங்க எம்எல்ஏக்கள் அவங்க போராட்ட போராட்டம் வீட்டு குழுவாக அவங்க செயல்படுறாங்க

எங்க கூட்டணியில் மீண்டும் வந்திருக்காங்க அது எங்களுக்கு மகிழ்ச்சி நான் தொடர்ந்து சொல்வது போல அம்மாவின் சொந்தர்கள் எங்க இருந்தாலும் ஓர் அணியில் திறண்டாள்தான் தான் சக்தி திமுகவை விழுத்தவே இருபத்தி ஒன்றுலேயே நான் சொல்லியிருக்கேன் இப்போயும் அதான் அது மாத்திரம் இல்லாமல் பிற கட்சிகள் யாரெல்லாம் திமுக ஆட்சி வேண்டாம் ஆட்சியை இப்படி கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க எங்கள் கூட்டணிக்கு வருவது தான் உறையாக இருக்கும் கூட்டணி சாங்கா இருக்குது அதே கூட்டணி இருக்கு பட் மக்கள் வந்து அந்த கூட்டணியை வந்து புறந்தல்றப்ப பார்க்கிறார் நினைச்சு அந்த கூட்டணி அதே கூட்டணி தானே இருந்துச்சு அதுக்கு முன்னாடி பதினாலு பத்தொன்பதுல எல்லாம் அந்த கூட்டணி பதினாலு எல்லாம் தானே இருந்தாங்க பதினாறுல அவங்க தானே இருந்தாங்க பட் இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்களுடைய சாயம் எடுத்து விட்டு அதனால உறுதியாக அந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லை இல்ல இல்ல எங்க கூட்டணி உறுதியாக இன்னும் பல கட்சிகள் வரும் இன்னும் பலமான கூட்டணியாக வலம் பலம் பெறும் திமுக வந்து அந்த கட்சிகள் இருந்தாலும் மக்களிடம் அந்த கூட்டணி மீது மாபெரும் அதிருப்தி இருக்கிறது உண்மை அதனால கூட்டணி இருந்தாலும் அவர்கள் இந்த தேர்தல் தோல்வியை சந்திக்க போது அவர் தான் தொடர்ந்து தேர்தல் முடிகிற வரைக்கும் அடிக்கடி வருவார்கள் அவங்க கட்சி சார்பாகவே சொல்லப்படுகிறது இந்த முறை பதவிக்கு வர்றாரு அடுத்த முறை வேற ஊர்களுக்கு தான் போலாங்க எஸ் yes, Courier Private Limited, Domestic International Cargo கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லாகுணும் ஆயுள் கால நிவாரணம்